தமிழகத்தில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் ஆயிரக்கணக்கான கோவில்கள் உள்ளன. அந்த கோவில்களை முறையாக பராமரிப்பது, சரியான காலத்தில் கும்பாபிஷேகம் செய்வது உட்பட அடிப்படை பணிகள் எதையும் செய்யாமல் அறநிலையத்துறை தோல்வியடைந்து விட்டதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாபுராஜன்பேட்டை விஜய வரதராஜர் கோவிலை சீரமைக்க கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்னும் கூட அதை செய்யவில்லை. இதையடுத்து நீதிமன்றம் அறநிலையத்துறையை கண்டித்துள்ளது. உடனே சீரமைப்பு பணியை தொடங்கவும் உத்தரவிட்டுள்ளது. அதேபோல் சோளிங்கர் யோக நரசிம்மர் மலைக்கோவிலில் அடிப்படை வசதிகள் இல்லை என்று மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குன்றக்குடி கோவில் யானை இறப்பு, பழனி கோவில் யானை இறப்பு, திருச்செந்தூர் யானை தாக்கி பாகன்கள் உயிரிழப்பு என்று தொடர்ந்து அறநிலையத்துறையின் இயலாமை வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்நிலையில்தான் அமைச்சர் சேகர் பாபுவுடன் அமைச்சரவையில் இணைந்து பணியாற்றும் வனத்துறை அமைச்சர் பொன்முடி அறநிலையத்துறையின் குளறுபடிகளை பொதுவெளியில் விமர்சித்துள்ளார். ஆனால் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு துறை மீது சிலர் திட்டமிட்டு பொய் பரப்புவதாக கூறுகிறார். அமைச்சர் தன் தவறை மறைக்க அடுத்தவர் மீது குற்றங்களை சுமத்துகிறார் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். தமிழகத்தில் காவல்துறையும் இந்து மதத்திற்கு விரோதமாக செயல்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். தமிழகத்தில் பாஜக கிளை நிர்வாகிகள் தேர்தல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நகரம் ஒன்றியத்திற்கும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் மாவட்டத்திற்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஜனவரி முதல் வாரத்தில் மாநில அளவிலும் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் அகில இந்திய அளவிலும் பாஜக தலைவர் தேர்தல் நடைபெறவுள்ளது. சமீப காலமாக இந்து மதத்திற்கு எதிரான கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் தைரியமாக பரப்பப்படுகின்றன. அதை தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் உள்ளது. அதனால் மத மோதல்கள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கார்த்திகை மாதம் தொடங்கிய நிலையில் ஐயப்ப பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் பாடகி இசைவாணி பாடியுள்ளார். அவர் மீதும் இயக்குனர் ரஞ்சித் மீதும் தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடிகை கஸ்தூரியை கைது செய்ததைப் போல பாடகி இசைவாணி மீதும் நடவடிக்கை தேவை. ஆனால் அவரை கண்டுகொள்ளாமல் உள்ளதாக தமிழக காவல்துறையும் இந்து மதத்திற்கு ஆனால் அவரை கண்டுகொள்ளாமல் உள்ளதால் தமிழக காவல்துறையும் இந்து மதத்திற்கு விரோதமாக செயல்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அத்துடன் அமெரிக்க நீதிமன்றத்தில் தொழிலதிபர் அதானி மீது குற்றப்பத்திரிகை பதிவு செய்யப்பட்டுள்ள விவகாரத்தில் பிரதமர் மோடி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஷயத்தில் அதானிக்கும் பிரதமருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் தமிழகம் உள்ளிட்ட நான்கு மாநிலங்கள் இடம்பெற்றுள்ளது. அந்தந்த மாநிலங்களின் அதிகாரிகள் மீது புகார் சொல்லப்பட்டுள்ளது. அந்த காலகட்டத்தில் நான்கு மாநிலங்களிலும் பாஜக ஆட்சியில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஹெச் ராஜா பேசியுள்ளார்.
டெல்லியில் சர்வதேச கூட்டுறவு ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் அகில இந்திய அளவில் சிறந்த வங்கி சேவைக்கான விருது தமிழக மாநில தலைமை கூட்டுறவு வங்கிக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதினை மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா வழங்க தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் பெற்றுக் கொண்டுள்ளார். கோடை மின் தேவையை சமாளிக்க இரண்டாயிரம் மெகாவாட் வரை மின்சாரம் வாங்க மின் வாரியம் முடிவு செய்துள்ளது. தமிழக மின் தேவை தினமும் சராசரியாக பதினைந்தாயிரம் மெகாவாட்டாக உள்ளது. இது கோடை காலத்தில் அதிகரிக்கிறது. அதன்படி இந்த ஆண்டு மே இரண்டாம் தேதி மின் தேவை எப்போதும் இல்லாத வகையில் இருபதாயிரத்து எண்ணூற்று முப்பது மெகாவாட்டாக அதிகரித்தது. அதைவிட அடுத்த ஆண்டு கோடை காலத்தில் மின் தேவை ஐந்து முதல் ஏழு சதவீதம் கூடுதலாக அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மத்திய அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களிடம் இருந்து மின்சாரம் வாங்கப்படுகிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கோடை மின் தேவையை சமாளிக்க குறுகிய கால அடிப்படையில் மார்ச் ஒன்று முதல் மே பத்தாம் தேதி வரை மின்சாரம் வாங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக எண்ணூற்று ஐம்பது முதல் இரண்டாயிரம் மெகாவாட் வரை மின்சாரம் வாங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு வங்கக்கடல் மற்றும் கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக உருவெடுக்கும். தமிழகத்தை நோக்கி இது நகர்வதால் சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் நான்கு நாட்களுக்கு மிக கனமழை பெய்யலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுவாமி ஐயப்பன் குறித்து அவதூறு பாடலை பாடி வெளியிட்ட கானா பாடகி இசைவாணி மீது தமிழகம் முழுவதும் பாஜக புகார் கொடுக்கும் என்று பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் வணங்காமுடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வணங்காமுடி கூறுகையில், இசைவாணி மீது பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் புகார் அளித்து வருகிறோம். போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதித்துறையை நாடுவோம். இந்து மத கடவுள்களை திட்டமிட்டு அசிங்கப்படுத்தி வருகின்றனர். இதை ஒரு சதியாகத்தான் பார்க்கிறோம். இவ்விவகாரத்தை பாஜக சும்மா விடாது என்று தெரிவித்துள்ளார். கடன் வளர்ச்சியை அதிகரிக்க பொதுத்துறை வங்கிகள் அடுத்த மூன்று நான்கு மாதங்களில் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தும் என்று மத்திய நிதி சேவை செயலாளர் எம் நாகராஜு தெரிவித்துள்ளார். டெல்லி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட ராஜஸ்தான் முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட்டின் முன்னாள் சிறப்பு பணி அலுவலர் லோகேஷ் சர்மாவை காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி கோரி டெல்லி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய குற்றப்பிரிவு காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.